வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய இடங்களுக்கு போவாங்க வருவாங்க. பெரிய பெரிய கோயில்களை பற்றி நம்ம யூடியூப் சேனலில் நம்ம வந்து பார்க்குறோம். என்னோட விருப்பம் என்ன அப்படின்னா, சின்ன சின்ன கிராமங்களாக இருந்தாலும் பரவாயில்ல, அதாவது மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சில பல கோயில்கள், அதுக்கப்புறம் சில ஊர்கள், வித்தியாசமான இடங்களை வந்து நம்ம மக்களுக்கு பதிவு பண்ணணும் அப்படிங்கிறத பதிவு பண்ணிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம வந்து ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி, அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோவில் தாங்க. இந்த கோவில் பார்த்திங்கன்னா முனீஸ்வரர் கோயில். பார்த்தீங்கனாலே இந்த முனியசுவாமி கோயில், கருப்பசாமி கோயில், இந்த மாதிரி நம்ம வந்து காவல் தெய்வங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா காட்டுக்குள்ள தான் இருக்கும் அதிக அளவில். இந்த ஊர் சாயல்குடிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கூராங்கோட்டை இந்த ஊர் பேர். ஒரு கிராமந்தான். இது வந்து பழமையான ஒரு கோவில் தாங்க. அதாவது பார்த்திங்கன்னா காட்டுக்குள்ள தான் வந்து நம்ம காவல் தெய்வங்களாக இருக்கும். அதனால் வந்து காட்டுக்குள்ளே சிம்பிளாக ஒரு இருந்த ஒரு கோவில் தான் மரத்தடியில். அதுக்கப்புறம் வந்து கோவிலை வந்து பெரிய அளவில் கட்டி ஊர் மக்கள் கொண்டாடுறாங்க. இது வந்து வருஷத்தில் இருமுறை, அதாவது சித்திரை மாதம் அப்படின்னா 100 மாதம் அது ஒரு மாதம் கும்பிடுவாங்க, சரியாக தெரியல. ஆனால் வருஷத்தில் 2 முறை வந்து இங்கே வந்து விசேஷம் நடக்கும். பயங்கரமாக அந்த அளவுக்கு அதிகமான கூட்டங்கள் வரும். இப்போ 5 நாள் 10 நாள் அந்த மாதிரி விசேஷம் நடக்கும். அதான் பெரிய திருவிழா. அது போக பார்த்திங்கன்னா நம்ம சனி ஞாயிறு போனோம் அப்படின்னா அங்கே வந்து இந்த கிடா வெட்டி பொங்க வச்சு சாமி கும்பிட்றவங்க அதிக அளவில் பண்ணுறாங்க. அது போக இப்போல்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் முன்னேறிடுச்சு. ஏன்னா வந்து நம்ம சாயல்குடியிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு காட்டுக்குள்ளே இருக்குது செம்மண் காடு. பார்த்திங்கன்னா நிறையா வந்து அடர்ந்த மரங்கள் இருக்குது. மக்கள் வந்து நிறையா ஊர்கள்லாம் வந்து இந்த கூராங்கோட்டை முனிசாமி கோயிலில் வந்து என்னென்னா அதிக அளவில் இந்த காது குத்து விழா அங்கே வைக்கிறாங்க. என்ன காரணம்னா, காது குத்துனால சில பேர் வந்து கிடா வெட்டி விருந்து வச்சு காது குத்துவாங்க. அந்த மாதிரி வந்து கோவிலில் காதை குத்திட்டு கிடா வெட்டிடுறாங்க. இல்லைன்னா வந்து ஆட்டுக்கறியோ ஏதோ ஒன்று சமைச்சு இங்கே வந்து மண்டபம் இருக்குது உள்ளே, அங்கே வந்து சமையல் வைக்கிறாங்க. திருவிழா காலங்களில் போனோம் அப்படின்னா தினமும் அன்னதானம் 3 வேளையும், அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. இந்த கோவிலில் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, முந்தைய காலத்திலலாம் வந்து இந்த கோவிலுக்கு வரக்கூடியவங்க பஸ் வசதி இல்லாதப்ப பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே மாட்டு வண்டியில் தான் வருவாங்க. அதிக அளவில் மாட்டு வண்டி வந்து இங்கே வரும். எல்லா ஊர்கள்லேயும் சாமி கும்பிட வர்றவங்க வரும் மாட்டு வண்டியில் அப்படியே ஜல் ஜல் ஜல்னு அந்த மணி சத்தத்தோடு வந்து பயங்கரமாக வருவாங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் பழமையான கோவில் தான். ஆனால் சிம்பிளாக இருந்திருக்கு அந்த காலத்தில். அந்த கோவில் வந்து இருந்தாலும் சிம்பிளாக இருந்தாலுமே அதிக அளவில் வந்து மக்கள் வந்து வந்து வழிபட்டுருக்காங்க. நாங்கள் வந்து இப்போ வந்திருக்கிற டைம் வந்து சனிக்கிழமைங்க. ஆனால் சனி ஞாயிறு நல்ல வந்து ஓரளவுக்கு கூட்டம் இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா எங்கள் ஊர், எங்கள் வீட்டிலேருந்து கரெக்டாக ஒரு 13 கிலோமீட்டர் பக்கம் வருது இந்த இடம் கோவில். அதனால் நாங்கள் வந்து அடிக்கடி வருவோம். சின்ன குழந்தைகள்லாம் லீவ் அன்னைக்கு கூட்டு வந்தோம் அப்படின்னா அவங்க ஒரு ஜாலியாக விளையாடுவாங்க. எங்கள் குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அதேமாதிரி திருவிழா டயத்தில் வந்தோம் அப்படின்னா சும்மா கூட்டத்தில் அலை மோதிட்டு இருப்போம். இப்போ சாதாரண டயத்தில் வந்து வரதுனால நமக்கு வந்து அப்படியே ஒரு நல்ல ஒரு காற்றோட்டமான ஒரு இடம். நல்ல நிம்மதியாக சாமி கும்பிட்டு இந்த மரத்தடியில் நிறையா வந்து இந்த ஒரு என்ன மரம் அப்படின்னா அந்த கோவில்கள் நிறைய கோவில்களில் விருட்சம் சொல்லுவாங்களே, விருட்ச மரம், அது அதிக அளவில் இருக்குது. சரியான ஃபுல்லாக காடு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.